Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அடுத்தவங்களை எதிர்பார்த்தா என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதனால் வந்து என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சுயமாக எந்த ஒரு செயலுமே செய்யணும், சரிங்களா? நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களா இருக்கணும், அதை நம்ம செய்யணும். தெரியாத விஷயங்களை அடுத்தவங்களை நம்பி நம்ம ஒரு விஷயத்தில் இறங்குறோம் அப்படின்னா அவங்க வந்து கடைசி நேரத்தில் வராமல் போயிட்டாங்க அப்படின்னா நம்ம செய்கிற விஷயம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும், சரிங்களா? அதாவது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இந்த பிஸ்னஸ்க்காக இப்போ வந்து நம்ம வந்து பணம் எல்லாமே நம்ம போடுறோம். ஆனால் அந்த பிஸ்னஸை பற்றி நம்மளுக்கு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். அப்படிங்கும்போது நம்ம பணம் எல்லாம் போட்டோம், அவங்க கடைசி நிமிஷத்தில் அவங்களுக்கு எவ்வளோ வேணாலும் சூழ்நிலை என்ன, வேறு ஏதாவது சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம், இல்லாட்டி அவங்க வீட்டில் எதுவும் வேணான்னு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்க கடைசி நேரத்தில் வராமல் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகும், சரிங்களா? காசு பணம் எல்லாம் நம்ம போட்டும் அதுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால இப்போ ஏதாவது நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பண்ணணும். இப்போ எனக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு என்ன தெரியுமோ அதை தான் பண்ணணும். இப்போ எனக்கு என்ன தெரியுமோ, நான் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கேன், நான் வந்து நர்சிங் முடிச்சிருக்கேன் அப்படின்னால எனக்கு மெடிக்கல் சம்மந்தமாக எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் வந்து மெடிக்கல் ஷாப் வச்சேன். இதே இது நான் மளிகை கடை வைக்கிறேன், இல்லை வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு அதெல்லாம் தெரியாது. தெரியாத விஷயங்களை நம்ம பண்ணினோம்னா அதில் வந்து லாஸ் தான் ஆகும். அதை நம்மளுக்கு கரெக்டாக கொண்டு போக தெரியாது, சரிங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு டிரைவிங் தெரியும் அப்படின்னா நம்ம ஒரு கார் வாங்கலாம். நம்ம கார் வாங்கிட்டு டிரைவர் அடுத்தவங்களை எதிர்பார்த்தோம்னா ஒரு நேரத்துக்கு வருவாங்க, ஒரு சில நேரத்துக்கு வரமாட்டாங்க. கிடைக்காம போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து இப்போ எப்போல்லாம் நம்மளுக்கு கஸ்டமர் வர்றாங்களோ அப்போல்லாம் நம்ம போகலாம். அடுத்தவங்களை எதிர்பார்க்காம அந்த வேலையை நம்ம பார்க்கலாம். அதனால தான் சொல்கிறது, எந்த ஒரு விஷயத்துக்கும் அடுத்தவங்களை எதிர்பார்க்கக்கூடாது, சரிங்களா? இப்போ வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம், நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வைக்கிறோம். என்னன்னா இப்போ ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது நம்மக்கிட்ட வந்து காசு பணம் எல்லாம் பொருள் எல்லாம் ரெடி பண்ணி இருந்துச்சுன்னா, இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த ஃபங்க்ஷன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணலாம். ஆனால் வந்து எதுவுமே நம்ம ரெடி பண்ணாமல் அடுத்தவங்க சரி அவங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம அவங்க தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்ண ஆரம்பித்தோம்னா அது தப்பான விஷயம், சரிங்களா? ஏன்னா அவங்க கடைசி அவங்களுக்கு பல சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட இருந்து அவங்க கொஞ்சம் அடுத்தவங்க தரலைன்னா கூட நம்மளுக்கு அது ஒன்றும் தெரியாது. சுத்தமாக நம்மகிட்ட எதுவுமே இல்லாமல் அடுத்தவங்களவே நம்ம சார்ந்திருந்தோம்னா அது கடைசி நேரத்தில் கொடுக்கலைன்னா அது வந்து கஷ்டமாக போயிடும், சரிங்களா? ஏன்னா நம்ம ஆரம்பிக்காமே இருந்து அவங்கள நம்பி எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, வெளியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து அவங்களால அந்த காசு கொடுக்க முடியல அப்படின்னா அது ஒரு தடங்கலாயிரும். அப்போ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, பார்க்குறவங்கள விடுங்க, நம்மளே என்ன நினைப்போம், நமக்கு ஒரு சடை வரும். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறமா இருக்கோம் அப்படின்னா நம்மக்கிட்ட காசு இருக்கணும், நம்ம இருக்கிற வீட்டை இடிக்கணும். அடுத்தவங்க காசு தராங்க, அடுத்தவங்க வீடு கட்டி தராங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்கிறதுக்காக நம்ம இருக்கிற வீட்டை இடிச்சிட்டு நம்ம வந்து தெருவில் நிற்கக்கூடாது, சரிங்களா? எந்த ஒரு சூழ்நிலையுமே அடுத்தவங்களை எப்பயுமே நம்பக்கூடாது. நம்மக்கிட்ட காசு பணம் இருக்கணும், அந்த விஷயத்தில் நம்ம இறங்கணும். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கணும், அந்த பிஸ்னஸை நம்ம பண்ணணும். இப்போ வந்து ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட காசு இருக்கணும். எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்மளால் முடியும், இந்த சூழ்நிலைக்குள்ளே நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அந்த ஃபங்க்ஷன் வந்து வைக்கலாம், சரியா? எதுவுமே இல்லை, திடீர்னு நம்ம ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம காசு திரட்டி அதை பண்ண முடியாது, சரிங்களா? ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம காசு பணம் வந்து அரேஞ்ச் பண்ணக்கூடாது. காசு பணம் நம்மள்கிட்ட இருக்கிற அமௌண்ட் வந்து போதுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அமௌண்ட் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அடுத்து வந்து அந்த ஃபங்க்ஷன் வைக்கலாமா அப்படின்னு, சரி இவ்வளோ பணம் இருக்குது, போதுமான அளவு இருக்குது, இனிமேல் நம்ம வந்து ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது 10 ரூபா செலவுனா நம்ம 15 ரூபா வந்து ரெடி பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி தான் எப்பயுமே பண்ணணும். ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம செலவுக்கு அதிகமாக தான் நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டு தான் நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே பண்ணணும். அதே மாதிரி வீடு கட்டுறோம் அப்படின்னா இருக்கிற வீட்டை இடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காசு பணத்துக்கு நம்ம அலையக்கூடாது, சரிங்களா? நம்மக்கிட்ட எல்லாமே ரெடி பண்ணிடுச்சு, அதாவது எல்லாமே இருக்குது, நம்மளால் அந்த வீட்டை கட்டி முடிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காசு பணம் எல்லாம் நம்ம கைவசம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டு வேலையை ஆரம்பிக்கணும், சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அடுத்தவங்களை வந்து நம்பி இறங்கி எந்த ஒரு வேலையுமே செய்யாதீங்க. இது வந்து கடைசியில் வந்து இழப்பில் தான் முடியும். இழப்பு அப்படிங்கும்போது மன வருத்தங்கள் ஆகலாம். ஏன்னா கொடுக்க வேண்டிய சூழ்நிலை எது என்ன வேணாலும் இருக்கலாம், அவங்க கொடுக்காம போகலாம். அதனால நம்மளுக்கும் எந்த ஒரு ஃபங்க்ஷனும் நடக்க முடியும், ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி வேலையாக இருந்தாலும் நடக்காமல் போயிடும். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சதாக இருக்கணும். நம்மக்கிட்ட எல்லாம் இருக்கிறத வச்சு நம்மக்கிட்ட காசு பணம் இருந்துச்சுன்னா அந்த ஃபங்க்ஷனை பண்ணலாம் அப்படின்னு தோணணும், சரிங்களா? அதே மாதிரி படிப்புக்காக இப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இந்த காலேஜில் பிள்ளைய சேர்த்தா நல்லா படிப்பாங்க, நல்லா வந்து என்னென்னா சொல்லித்தராங்க, ஃபீஸ் தான் கொஞ்சம் கூட வருது, ஃபீஸெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து பிள்ளைய சேர்த்து விடு, நான் படிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து சொல்லிட்டாங்க, நம்ம போய் அங்கே சேர்த்துட்டோம். கொஞ்சம் சேர்க்குற அளவுக்கு மட்டும் நீ வந்து காசு ரெடி பண்ணி சேர்த்து விட்டு மற்ற ஃபீஸ் மற்ற இதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம சேர்க்கறதுக்கு மட்டும் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற பொருள்களோ இடத்தவோ விற்று அந்த இடத்த காலேஜில் போய் பிள்ளைய சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் செமஸ்ட்ரு, புக்கு, நோட்டு, யூனிஃபார்மு, அடுத்து வந்து ஸ்கூல் ஃபீஸு, ஏன்னா ஹாஸ்டல் ஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வரும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேறு பிரச்சனை ஆயிரும், வேறு அவங்களுக்கு ஏதாவது பண கஷ்டம் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களால பண்ண முடியாமல் போகலாம்.
அதான் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு ஃபஸ்ட் இயருக்கு மட்டும் அவங்க பண்ணிட்டு அடுத்து நீ பார்த்துக்கப்பா, என்னால் பண்ண முடியல, நீ பார்த்துக்க மற்றதில் இவ்வளோ நான் ஒரு வருஷம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கிற இடத்தையும் விற்று, வீட்டையும் விற்று, நகைகளையும் விற்று நம்ம ஃபஸ்ட் இயரில் சேர்த்துட்டோம். அடுத்தது 2 வருஷம் முடித்தா தானே அது ஒரு டிகிரி கிடைக்கும். அது முடிக்கிறதுக்கு முன்னாடி என்னால் முடியாதுன்ட்டு அவங்க விலகிட்டாங்கன்னா நம்ம இருந்ததும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறதே விட்டுட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான், சரிங்களா? நம்ம தகுதிக்கு என்ன முடியுமோ, நம்ம தகுதிக்கு இவ்வளோ படிக்க வைக்க முடியுமா, இந்த ஸ்கூலில் இந்த காலேஜில் படிக்க வைக்க முடியுமா, இதை படித்தா நம்ம வந்து நம்ம படிப்பு, அதாவது அடுத்தவங்க படிக்கிறவங்க சொல்கிறாங்க நீ இதை படி நல்லா போவ அப்படிங்கிறத அடுத்தவங்க பேச்சு கேட்காதீங்க. உங்களால் முடியுமா, இதை படித்தா உங்களால் நீங்கள் அதை படித்து பாஸ் பண்ணிடுவீங்களா அப்படிங்கிறத பாருங்கள், சரிங்களா? அவங்களோட தகுதிக்கு அவங்களால படித்து பாஸ் பண்ண முடியும். நீங்கள் வந்து முடியாததை என்னால் முடியும்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபெயிலாகி நிற்கக்கூடாது, அதை தான் சொல்கிறேன், சரிங்களா? உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நம்ம வந்து முயற்சி எடுத்து பண்ணணும், சரிங்களா? பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு என்ன முடியுமோ அதை தான் பண்ணணும். அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்கிடாதீங்க. அது வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை தான் முடியும். எந்த வேலையுமே உருப்படியாக நடக்காது, அது வந்து முடிவுக்கு வராது, சரிங்களா? அது தேவையில்லாத சங்கடங்களை மட்டும்தான் உருவாக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால உனக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்ருக்கேங்க. எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.